அந்த ஆபரணங்களை கழட்டுவதற்காக அவன் கைகளை வைத்த போது அந்த ஸ்பரிசம் அவனை எங்கோ கொண்டு சென்று விட்டது. அவன் உள்ளே இருந்த வாசனைகள், திருட வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் உதிர்ந்து விட்டன. கழண்டு ஆபரணங்கள் கழண்டது போல் இவனுடைய வாசனைகள் கழண்டு விழுந்தன. அவனுள்ளே ஒரு பேரானந்த அதிர்ச்சி, ஆனந்த அலைகள் எழும்பின. தன்னேறியாமல் கைகளை கூப்பிக்கொண்டே நீங்கள் யார் என்று கேட்டார். அப்பொழுது அவர்கள், இதை பற்றி நீ கவலைப்படாதே, இந்த ஆபரணங்களை எல்லாம் எடுத்துக்கொள் என்று அவர்களே அவர்களுடைய உத்தரீயத்தை எடுத்து அதில் போட்டு மூட்டை கட்டினார்களாம். அவன் சொன்னானாம், எனக்கு வேண்டாம், உங்களை நான் பார்த்து விட்டேன், இந்த ஆபரணங்கள்லாம் எனக்கு என்ன பயன், அதை திருட வேண்டும் என்ற எண்ணமும் போய்விட்டது, உங்களால் என் மனம் ஆனந்தத்தில் நிரம்பியிருக்கிறது, எனக்கு வேண்டாம், இது வேண்டாம் என்று.